அன்பார்ந்த ஆன்மீக பக்தர்களே, நாம் வாழ்க்கையிலே இந்த மனித வாழ்க்கைக்கு நமக்கு தினமும் அன்றாடம் என்னென்ன முக்கியம், எது எது தேவை என்பதை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக இதை ஒரு 12 விதத்திலே 12 தலைப்பிலே ஒவ்வொன்றாக விரிவாக பார்ப்போம். இதை யார் சொன்னார்? நமது சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் எளிமையாக சொல்லிக் கொடுத்து அதை கடைப்பிடித்து வருகின்ற அடியார்கள் பலர் ஓஹோ என்று வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையில் இருந்து வருகின்றார்கள். நீங்களும் அப்படியாக வேண்டாமா? செய்து பாருங்களே. இதற்கு செலவோ கஷ்டமோ கிடையாது, ஒன்றுமே கிடையாது. தலைப்பு பிள்ளையார் சுழி நம்ம போடுகிறோம். அதனுடைய அர்த்தம், அதனுடைய முறை. காலம்பரை எழுந்தவுடன் முதல் வழிபாடு என்ன? ஆடைகளை அணியும் ஆன்மீக முறை, ஆடைகளுக்கான கால நியதிகள், 5 புத்தாடைகளுக்கான பூஜை முறைகள், வீட்டிலே விளக்கேற்றுதல் விளக்கம், 7 திதி தேவதைகள் வழிபட்ட திருத்தலங்கள், 8 சங்கு ஊதுவதின் சுப சகுனம் என்ன, 9 பணத்திற்கான அற்புதமான எளிமையான பூஜை முறைகள், 10 பணதோஷம் இருந்தால் அதை அகற்றும் திருமுக பூஜை, 11 புதிய வாகனங்களுக்கான பூஜைகள், 12 வாகனங்களுக்கான தினசரி வழிபாடு. இவை நீங்கள் தெரிந்து கொண்டால் வாழ்க்கை மிக அற்புதமாக, சாந்தமாக, சந்தோஷமாக ஓடும். முதலிலே பிள்ளையார் சுழி இடுமுறை. ஸ்ரீ வல்லப கணபதியே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதியே துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். பிள்ளையார் சுழி இடும் முறை என்ன? வெறும் ஊ என்று மட்டும் போட்டுவிட்டு சுழியை இடக்கூடாது. ஊ என்று எழுதி அதன் கீழே ஒரு பீடமாக ஒரு சிறிய கோட்டை சேர்த்திட வேண்டும். பீடத்துடன் கூடிய பிள்ளையார் சுழியே சிறப்பானதாக அமையும். பீடம் இல்லாமல், அதாவது அடிக்கோடு இல்லாமல் பிள்ளையார் சுழி இடவே கூடாது. பிரணவ சக்தியில் வியட்டி பிரணவ சக்தி, வியட்டி பிரணவ சக்தி, சமஷ்டி பிரணவ சக்தி என்று ரெண்டு வகை இருக்கின்றது. இவை இரண்டுமே சேர்வதே சிருஷ்டி, அதாவது சிவஸ்வரூபம், சக்தி சுரூபம். இது சேர்ந்தால்தான் இல்லற வாழ்க்கை இனிமையாக நடைபெறும். ஆகவே நாம் எல்லோரும் இல்லறத்தில் தெய்வீக நெறியுடன் சிறந்து வாழ விரும்புவதால் வியட்டி சமஷ்டி பிரணவங்களின் இணைப்பாக விளங்குகின்ற இந்த சுழியை இடும்பொழுது அடியில் ஒரு பீடத்துடன் இடுவதுதான் விசேஷமாகும். அப்போதுதான் ஓங்கார சித்தி சக்தியுடன் அது நிலைத்து நிற்கும். பிள்ளையார் சுழி இந்த பிள்ளையார் சுழிக்கு பீடம் இடும்போது சாக்ஷாத் ஸ்ரீ விநாயக பெருமானே ஆசனத்தில் அமர்வதற்காக ஒரு பலகையை நாம் அளிப்பது போல அது ஆய்விடும். பிள்ளையார் நம்மிடம் நம் இல்லத்துக்கு வந்து ஒரு பீடத்தில் அமர்வதால் அதை விட நமக்கு வேறென்ன வேண்டும்? பிள்ளையார் சுழியை நமக்கு பெற்று தந்தவர் யார்? ஸ்ரீ அகமர்ஷண மகரிஷி என்ற பெரிய சித்தர். ஆகவே அவரவர் அந்த அகமர்ஷண மகரிஷியுடைய நினைவோடு இன்றிலிருந்து பிள்ளையார் சுழியை போடுங்களேன், வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ஓம். 2. காலை எழுந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? காலையிலே துயில் எழுதல் என்பது, அதாவது உறக்கத்தில் இருந்து எழுவதற்கு நித்ரா முக்தி என்று சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். இதை இறை நினைவுடன் படுத்தால் அதே இறை நினைவோடு நாம் தூங்கி எழலாம். இதற்கு பொருள் அன்றைய நித்திரை பரிபூர்ணம் அடைந்தது என்பதாகும். என்னமோப்பா ஒரே டிஸ்டர்பன்ஸ், ராத்திரி ஏதோ தூக்கம் சரியில்லை, ஏதோ தூங்கினேன் போனேன் என்று அப்படி சொல்லுமே. ஆனால் 1008 எண்ணங்களுடன் உறக்கச் செல்லும் போது நித்திரைக்கு முக்தி ஏது? நரக வேதனைகளை அதுவே கனவாக வரும். உதாரணமாக நாய் துரத்தும், பாம்பு கடிக்கும், மேலிருந்து கீழே விழுவது போல கெட்ட கனவுகள் வரும். தினசரி நித்திரையின் போது சொல்ல வேண்டிய ராத்திரி சுக்த மந்திரங்கள் இருக்கு. இரவு செய்ய வேண்டிய வைஸ்வதேவ அக்னி ஹோமங்கள் இருக்கு. இரவு தியான முறைகளும் இருக்கு. இந்த முறைகளை தக்க ஆன்மீக வழிகாட்டிகளிடம் இருந்து நாம் பெறலாம், நீங்களும் பெற முடியும். நித்திரை விதிகளை செய்ய மறந்த மனிதனுக்கு நித்திய வாழ்க்கையே சோதனையாகத்தான் இருக்கும். ஆகவேதான் மாத சிவராத்திரி, ஏகாதசி, பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, மகா சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி போன்றவை நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர தினமும் காலையில் படுக்கையில் இருந்து எழும்போது, தூங்கி எழும்போது செய்ய வேண்டிய நித்ரா முக்தி யோக ஆசன முறை இருக்கு. மிக மிக எளிமையான பயிற்சி, செய்து பாருங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயம். கர தரிசனம், கரம் என்றால் கை. காலையில் படுக்கையை விட்டு எழுந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான இறை வழிபாடு ஒன்று இருக்கு. இதை சித்த புருஷர்கள் கொடுக்கின்ற இந்த எளிய இறை வணக்க முறையை பின்பற்றினால் தினசரி வாழ்க்கை மிக மிக சாந்தமாக சீராகவும் அமையும். காரணம், இறைவன் இன்றி நம் விரலை ஒரு முறை கூட அசைக்க முடியாது என்பதை உணர உணர எல்லாம் இறைவன் செயல், அனைத்தும் நம் கர்ம வினைப்படியே நடக்கின்றது. அவன் ஆட்டுவிக்க நாம் ஆடுகின்றோம் என்ற அந்த பெரும் உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே புலப்பட துவங்கிவிடும். இதற்காகவே நம் தினசரி வாழ்க்கை துவங்கும் ஒவ்வொரு நாள் காலையிலும் படுக்கையை விட்டு எழும்போது பிரதாப் பிங்களாசனம் சொல்லுங்க, பிரதாப் பிங்களாசனம் என்ற ஒரு ஆசனம். இது எளிய ஆசனம். சங்கர நாராயண கர தரிசனம், இது எளிய தரிசன முறை. இது சித்தர்கள் சொன்னதை செய்து பாருங்கள், உங்களுக்கு அன்றைய தினம் வெற்றி. இப்படி இறை நினைவோடு எழுந்தால் அதுவே மிக மிக உத்தமமாகும். திடுக்கிட்டு டபார்னு எழுவது கூடாது. தானாகவே சாந்தமாக துயில் எழுகின்ற தன்மையை பெற வேண்டும். இதற்கு சில யோக பயிற்சி முறைகள் இருக்கு. இதை ஒரு தக்க குருவை நாடி நீங்கள் அறிவது மிக மிக சிறந்ததாக இருக்கும். விடியற்காலையில் எழுந்து கொள்வதுதான் மிக சிறந்தது. இதை பெரியவர்கள் செய்து காட்டினார்கள். பல குடும்பத்தில் இன்னும் நடக்கின்றது. காலையிலே விழிப்பு வந்தவுடன் கண்களை திறக்காமல் இடது பக்கம் ஒரு கழுத்தி படுத்து அதே நிலையில் இடது கையை மட்டும் மெதுவாக கீழே ஊன்றி இடது பக்க நிலையிலே மெதுவாக எழுந்து உட்கார வேண்டும். கண்கள் மூடியபடிதான் இருக்க வேண்டும், திறக்காதீர்கள். இடது கையை மெதுவாக எடுத்துவிட்டு பத்மாசனம் அல்லது சுகாசனத்திலே அமர்ந்தபடி இரு கைகளையும் நன்றாக அகல விரித்து மெதுவாக கண்களை திறந்து கர தரிசனம் செய்யுங்கள். என்ன செய்ய வேண்டும்? கோமதி சங்கர நாராயண தரிசனம் இப்போது நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படி தரிசிக்கும் போது நீங்கள் வலது உள்ளங்கை பகுதியில் சுக்கிர விரல், அந்த கட்டை விரல் சொல்கிறோமே, சுக்கிர விரல், குரு விரல், ஆள்காட்டி விரல், சனி விரல், நடுவிரல் ஆகியவற்றின் கீழ் பகுதியிலே சிவலிங்கம் தரிசனம் தருவதாக நீங்கள் பாவித்து புதன் விரல், அதாவது சுண்டு விரல், சூரிய விரல், மோதிர விரல் ஆகியவற்றின் கீழ்ப்பகுதியிலே சங்கு சக்கரதாரியான ஸ்ரீ நாராயண பெருமாள் வீட்டு இருந்து தரிசனம் தருவதாகவும் அப்படியே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, அதான் பாவனை. உள்ளங்கையின் கீழ்ப்பகுதியில் ஸ்ரீ கோமதி அம்மன் தரிசனம் தருவதாகவும் பாவித்து துதிக்க வேண்டும். இன்று செய்தால் நாளையே பலன். இன்றிலிருந்து தயாராக இருங்களேன். இப்படி இடது கை வலது கையை பார்த்துட்டோம். இந்த லெஃப்ட் ஹேண்ட் இடது கை இந்த பிரபஞ்சத்தை குறிக்கின்றது. வலது கையில் இருப்பதே இடது கையிலும் உள்ளது. ஆகவே பிரபஞ்சமாகவும் பிரபஞ்சத்தின் உள்ளும் பிரபஞ்சத்திற்கு அப்பாலும் விளங்குகின்ற ஹரிஹர சக்தி ரூபம் பரபிரம்மம். பிறகு நீங்கள் கையை கூப்பி சொல்லுங்கள், மனசார சொல்லுங்க, ஸ்ரீ உத்தாதலக, ஸ்ரீ உத்தாதலக வந்தனம் என்று வணங்கி மீண்டும் உள்ளங்கைகளை நன்றாக விரித்து ஸ்ரீ உத்தாதலக மகரிஷியே போற்றி, ஸ்ரீ உத்தாதலக மகரிஷியே போற்றி, அல்லது இல்லைன்னா ஸ்ரீ உத்தாதலக ஸ்ரீ உத்தாதலகராய நமக, ஸ்ரீ உத்தாதலகராய நமக என்று ஸ்ரீ உத்தாதலக மகரிஷியை நீங்கள் மனதார போற்றி வணங்குங்கள். பாற்கடலிலே ஸ்ரீ ஜேஷ்டாதேவி, நாம் பொது வாழ்விலே மூதேவி மூதேவின்னு சொல்கிறோம். அந்த தேவி அவதரித்த போது யாருமே அந்த தேவியை கிட்டக நெருங்கலை, ஏற்கவே இல்லை. அதனால் மிகவும் கோபம் சினம் கொண்ட தேவி சிவபெருமானிடம் போய் முறையிட்டாள். திருக்கைலாயத்திலே உரையும் பெரும் பேறு பெற்ற இந்த உத்தாதலக மகரிஷி பெரும் தியாக செம்மல். எப்படி இந்த ஜேஷ்டாதேவியை தானே திருமணம் செய்து கொண்டு தனது பத்னியாக ஏற்றுக்கொண்டார். ஆகையினால் மனம் மகிழ்ந்த இந்த ஜேஷ்டாதேவி எவர் ஒருவர் காலையில் எழுந்தவுடன் ஸ்ரீ உத்தாதலகரை தியானிக்கின்றார்களோ அவர்களை எந்த காலத்திலும் தரித்திரம் என்பது அண்டாது என்கின்ற சத்திய வரத்தை அன்றிலிருந்து ஆதி சிவனிடம் இருந்து பெற்று தந்தால் பிறரது ஜேஷ்டாதேவி சமேத, நீங்கள் பிறகு என்ன சொல்ல வேண்டும்? ஸ்ரீ ஜேஷ்டாதேவி சமேத உத்தாதலக மகர்ஷியை தனது சிரசில் ஐக்கியம் பெற செய்தார். யார்? அவர்தான் சிவபெருமான். சிவபெருமானுடைய சிரசிலே ஜேஷ்டாதேவியும் உத்தாதலக மகரிஷியும் இருக்கின்றார்கள். ஆகவே சித்தர்கள் அறிகின்ற காலை இறை வழிபாட்டிலே ஸ்ரீ கோமதி சங்கர நாராயண தரிசனம், உத்தாதலக மகரிஷி தியானமும் இடம்பெற வேண்டும். அப்பொழுது அன்றைய தினம் வெற்றிக்கு மேல் வெற்றி. இப்படி இவ்வளவு விளக்கமாக எடுத்து உரைக்கப்பட்டாலும் இந்த ரெண்டையும் நிறைவேற்ற ஒரு 10 வினாடி நேரம் கூட ஆகாது. 10 வினாடி, நிமிஷம் கிடையாது, வினாடி, மினிட்ஸ். மிக மிக எளிமையான வழிபாடு. ஆனால் கிட்டுகின்ற பலன்களோ கோடி கோடி. இதை செய்து பாருங்கள். பிரதாப் பிங்கள ஆசனம்னு சொன்னீங்களே, அது என்ன? காலையிலே விழிப்பு வந்தவுடன் படுத்த நிலையிலே இடதுபுறம் கொஞ்சம் ஒரு கழுத்து படுத்து அந்த நிலையிலேயே இடது கையை நன்றாக ஊன்றி சாய்ந்த நிலையிலே கண்களை திறக்காமல் எழுந்து உட்காருங்கள். இந்த முறையில் நீங்கள் எழும்போது சுவாசமானது நாடி வலது புற நாசியில், அதாவது சூரிய கலையில் சீராக ஓடி மனதை சாந்தமாக்கும். இதனால் இரத்த அழுத்த நோய்கள் அப்படியே தணிந்துவிடும். எண்ண ஓட்டங்கள் குறைந்து மனம் அமைதிப்படும். ஆழ்ந்த மூச்சு சுவாசம் ஏற்படும். இது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. இந்த ஆசனத்தை செய்வதற்கு அதுவும் 10 வினாடி நேரம் கூட ஆகாது. 6 வினாடி, 5 வினாடி தான் ஆகலாம். நம் உள்ளங்கை தரிசனமே நவகிரகங்களின் தரிசனமாக அப்படியே மலர்ந்து நமது தினசரி வாழ்வின் கர்மங்களை பகுத்து வகுக்கின்ற நவக்கிரக மூர்த்திகளின் அருளையும் உடனே பெற்றுத்தரும். கட்டை விரல் சுக்கிரன், ஆள்காட்டி விரல் குரு, நடுவிரல் சனி, மோதிர விரல் சூரியன், சுண்டு விரல் புதன். உள்ளங்கை மேடுகள் சூரிய, அதாவது சுண்டு விரலுக்கு கீழே சந்திரமேடு மற்றும் செவ்வாய் மேடு. ராகுவும் கேதுவும் பழங்கால வானியல் கணிதப்படி சனி செவ்வாய் கிரகங்களின் அதை ஒட்டி அமையும். இதன் பிறகு பெற்றோர்களை, உங்களது பெற்றோர்களை மானசீகமாக, அவர் இருந்தாலும் இல்லை என்றாலும் மானசீகமாக அம்மா அப்பா தாயே தந்தையே என்று நினைச்சுக்கோங்க. அவரவர் குல தெய்வம் இஷ்ட தெய்வ மூர்த்திகளை ஒரு நிமிஷம் ஒரு வினாடி நினைத்து பாருங்கள். குரு தியானம் இத்துடன் காலை வழிபாடு நிறைவு பெற்று விடுகிறது. இந்த எளிய பூஜையை, இந்த பூஜையையே பிராத பிராதன காலை பூஜை, பிராத சந்தியாவந்தனம் சொல்ல முடியும், பிராத பூஜை என்று சித்தர்கள் அளிக்கின்றார்கள். அடுத்த தலைப்பு ஆடைகள் அணியும் முறை. மனுஷனுக்கு தேவையான உணவு, உடை, ஆபரணங்கள் இவை மூன்றிலும் சித்த புருஷர்கள் நமக்கு கொடுக்கின்ற எளிய முறைகளை பின்பற்றினால் கொடிய கர்ம வினைகள் மிக எளிதிலே கரைவதோடு ஆன்மீக சக்தி நிறைந்த பாசிட்டிவ் புண்ணிய சக்தி அப்படியே பெறலாம். ஆடைகளில் மிக மிக முக்கியம் பருத்தி ஆடையே சிறந்தது. ஏன்? பஞ்சபூத சக்திகள் நிறைந்து இருப்பது பருத்தியே. ஆகவே கோவில் தரிசனங்கள், மகான்கள், யோகியர், சித்த புருஷர்களின் தரிசனம், திருவிளக்கு பூஜை போன்றவற்றில் நிறைந்த தெய்வீக ஒளி புண்ணிய சக்தியை அப்படியே ஈர்த்து நமது உடலில் சேர்ப்பதே இந்த பருத்தி ஆடை. சூரிய மண்டலத்திலிருந்து வந்ததுதான் அந்த தாவரம்தான் பருத்தி, பருத்தி, பருத்தி. ஆகையால் பருத்திக்கு மந்திரங்களை அப்படியே ஈர்க்கும், அப்சர்வ் பண்ணும் சக்தி இந்த அக்னி சக்தி மிக மிக நிறைய இருக்கு. இந்த நவீன காலத்திலே டெரிகாட்டன், நைலான் போன்ற செயற்கை இழை ஆடைகளே அதிகமாக வந்துவிட்டது. ஆகவே குறைந்தபட்சம் உள்ளாடைகள் மட்டுமாவது கட்டாயம் நல்ல பருத்தி ஆடைகளாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதிக அளவு பருத்தி கலந்த ஆடைகளையே உடுத்துங்கள். இப்படி ஆண்களும் பெண்களும் இல்லத்திலாவது பஞ்சகஜம் மடிசார் முறையில் ஆடைகளை அணிவது இந்த சுவாசத்தை, நாடியை முறைப்படுத்தி பிராணாயாம சக்தியை நன்றாக கூட்டி நம் மன சஞ்சலங்களை தவிர்க்கும். பஞ்சகச்ச மடிசார் முறை ஆந்திரம், வங்காளம், தமிழ்நாடு என்று பலவித கச்ச முறைகள் இருக்கு. ஜாதி குல பேதம் இன்றி எல்லோருக்கும் உரித்தானது இவை. பூஜையின் போதும் கோவிலுக்கு செல்லும் போதாவது இந்த முறையிலாவது ஆடைகளை அணிந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். மற்ற முறையிலான ஆடைகளை சுவாச பந்தனத்தை சுற்றி அலைக்கழித்து மன சஞ்சலங்களை பெருக்கி விந்து நஷ்டம் மற்றும் முறையற்ற காம உணர்வுகளை பல மடங்கு ஆக்கி தீய ஒழுக்கத்தை தருவதாகும். ஆகவே அவற்றை தவிர்த்திட வேண்டும். ஒரே ஆடையை பல மாதங்களுக்கோ பல வருஷங்களுக்கோ அணியாதீர்கள். உள்ளாடை வெளி ஆடை என ஆடையின் ஒவ்வொரு வகையும் அணிய வேண்டிய கால நியதிகள் உண்டு. அதற்கு பின் அவற்றை நல்ல முறையிலே துவைத்து சீர் செய்து பிறர் அணியுமாறும் தானம் கொடுக்கலாம். இதனால் ஆடை செலவுகள் அதிகமாகுமே அப்படின்னு எண்ணாதீங்க. செலவுக்கு பயந்து எவராவது தீய கர்ம வினைகளை சேர்த்து கொள்வார்களா? வெற்றிலை, பாக்கு, காப்பி, டீ, ஹோட்டல் செலவு, ஆட்டோ செலவு, பீடி, சிகரெட்டு, மூக்குப்பொடி என்று நாம் செய்கின்ற வீண் செலவு வகைகளை கொஞ்சம் எண்ணி பார்த்தால் இவை ஆடை அணிவதில் ஒரு சந்தோஷம் வந்துவிடும். இப்படி பிறருடைய ஆடைகளை ஒரு பொழுதும் அணியாதீர்கள். எண்ணெய், உணவு, பிறர் ஆடை மூலமாக பல தீவினைகளும் பாவங்களும் தோஷங்களும் எளிதிலே பிறரை பற்றி கொள்ளும். ஆகினால் ஒருவர் உபயோகித்த ஆடைகளை எந்த காலத்திலும் அணியாதீர்கள். பொதுவாக மஞ்சள் நிற ஆடை அனைவருக்கும் ஏற்புடையது, சிறந்த சகுனமாக இருப்பதோடும் கண் திருஷ்டி தோஷங்களை நிவர்த்தி செய்யும் அற்புத வல்லமை உடையதே மஞ்சள் நிற ஆடை. கைக்குட்டையோ துண்டோ வேஷ்டியோ எதையும் வாங்கிய உடனே அணியக்கூடாது. புது துணிகளில் அவ்வளவாக தீவினை கர்மப்படிவுகள் இல்லை என்றாலும் பலர் கண்களும் கைகளும் படுவதால் அவற்றுக்கு தோஷம் உண்டு. உதாரணமாக ஒரு ஜவுளி கடையிலே ஒரு அழகான புடவையை புரட்டி அலசி பார்த்து தேர்ந்தெடுக்கின்றோம். கணவனுக்கோ மனைவிக்கோ விருப்பம் இல்லை, பணம் போதவில்லை, பத்தவில்லை, டிசைன் பிடிக்கவில்லை என்ற பல காரணங்களால் எண்ணங்களால் அந்த புடவையை அப்படியே வாங்காமல் வைத்துவிட்டு வந்தால் இப்படி பல பேர் வந்து விடுகின்றார்கள். ஆகையினால் நம் ஏக்கங்கள் அனைத்தும் வாங்க முடியலையே, பணம் இல்லையே, அது நமக்கு கிடைக்கவில்லையே என்ற அந்த புடவையில் அப்படியே அந்த ஏக்கங்கள் படிந்து பின்னர் அதை வாங்கப் போகின்றவர்களை பாதிக்கும். இப்படித்தான் எந்த புது ஆடையிலும் என்ன படிவுகள் சேர்கின்றன. புது ஆடைக்கு தோஷம் இல்லை என்று சொல்வார்கள், அதிலும் வந்துவிடும். பல பேர் மனசு ஏக்கம், ஆஹா நமக்கு இந்த புடவை கிடைக்கலையே, இந்த வேட்டி கிடைக்கலையே, இந்த சட்டை கிடைக்கலையே அப்படின்னு செய்கின்ற அந்த எண்ணங்கள் அந்த ஆடையில் படியும். ஆனால் இறைவனுக்கு சாத்தப்படும் ஆடைகளுக்கு எந்த வித தோஷமும் கிடையாது. நீங்கள் வாங்குகின்ற வேஷ்டி, புடவை, துண்டு, ரவிக்கை என எல்லாவற்றிலும் இறைவன் எல்லாவற்றையும் நீங்கள் இறைவனுக்கு சாத்தி அதை நீங்கள் வஸ்திர பிரசாதமாக பெற்று அணியும் பொழுது அந்த ஆடை மிக மிக புனிதம் பெறுகின்றது. இறைவனுக்கு அணிவித்த ஆடையையே நான் உடுப்பேன் உடுப்பேன் என்ற வைராக்கியத்தை இன்றிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி மனம் உறுதிப்பாட்டுடன் வாழ்ந்தால் வாழ்விலே பெருமளவு தீவினை கர்மங்களை மிக மிக எளிதில் கரைத்து விடுவதோடும் மட்டுமல்லாமல் மேலும் எந்த கர்ம வினையும் சேர விடாமல் தவிர்க்கலாம். உதாரணமாக காவி உடை அணிவது ஒரு ஃபேஷனாக மாறிவிட்டது. காவி உடை என்பது மிக மிக பவித்திரமானது. காவி உடை அணிந்து தீய செயல்களில் ஈடுபட்டால், அதாவது பீடி, சிகரெட்டு, தாம்பூலம், மது, காம செயல்கள், பாவங்கள் பல கோடி மடங்காக பெருகும். உடலால் மட்டுமன்றி மனதாலும் ஒரு தீங்கும் ஒரு தீய எண்ணமும் எழாதவர்களே காவியை தொடலாம், தரித்திடலாம். காவியின் புனிதத்தை பரிபூரணமாக உணர்ந்தோரே அதனை அணிய தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். காவி உடையில் எச்சரிக்கை தேவை. ஒரு முறை காவியை அணிந்தால் பின்னர் வாழ்வில் அதை மாற்றி பிற ஆடைகளை அணியவே கூடாது. ஏனென்றால் காவி துணியை எரிப்பதோ புதைப்பதோ தூக்கி எறிவதோ கூடாது. காவி பஸ்மம் என்ற முறைப்படி காவி துணியை பூமியில் அடக்கும் முறைகளை நீங்கள் ஒரு தக்க சர்க்குருவை நாடி அறிந்திட வேண்டும். அப்படி புது ஆடைகளுக்கான பூஜை முறை, புது ஆடைகளை நீங்கள் வாங்கியவுடன் அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வெள்ளை தாமரை மலர்களுடன் சேர்த்து ஒரு தட்டில் வைத்து வழிபட வேண்டும். தட்டு என்பது பித்தளை, தாமிரம், மூங்கில். இல்லத்திலோ கோவிலிலோ சிவபெருமானுக்கோ சிவலிங்கத்திற்கோ வெள்ளை தாமரை மலர்களால் அலங்காரம் செய்து துதித்து வந்தால் இல்லத்தில் ஆடைகளை வாங்கும்போது ஆடைகளுக்கு மீண்டும் பஞ்சமே ஏற்படாது. மேலும் வெள்ளை தாமரை மலர்களுடன் சேர்ந்து ஏழைகளுக்கு நீங்கள் ஆடைகளை தானம் செய்து வந்தால் வாழ்வில் எந்த நிலையிலும் ஆடைக்கு பஞ்சமே வராது. ஜவுளி கடைக்காரர்களும் இந்த வெள்ளை தாமரை மலர் பூஜை செய்வதால் மிகவும் சிறப்படைவார்கள். வியாபார அபிவிருத்தி இது அந்த அபிவிருத்திக்கு உதவும். வியாபாரம் பெருகும். துணிகளுக்கு குறைவில்லாமல் ஒரு கைராசி நிறுவனம் என்ற பெயர் வரும். நன்கு வியாபாரம் செய்யவும் இந்த ஆடை பூஜை மிகவும் உதவும். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.